Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடாயை வந்து நான் வச்சுருக்கேங்க. வச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் நம்ம என்ன போட்டு தாளிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரெண்டு வகையாக நம்ம வந்து குழம்பு செய்யலாங்க. ஒன்று வந்து வடகம் போட்டு தாளிக்கலாம், இல்லைன்னா பட்டைக்கிராம்பு போட்டு தாளிக்கலாம். இப்போ நான் வந்து வடகம் தாங்க சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு தாங்க நான் வைக்க போகிறேன். அதுக்கு இப்போ வந்து நான் வடகம் போட்டு தாளிச்சுக்கிறேன். இது நல்லா பொரியட்டுங்க. நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு நாட்டு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்காங்க. நல்லா நைஸாக அரைச்சி மையாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளார இதுக்கு என்னென்ன மசாலா பொருட்கள் சேர்க்கலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பொடிங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். மல்லிப்பொடி சேர்க்கும் போது குழம்பு நல்லா திக்காக நமக்கு வருங்க. ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேங்க. கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா திக்காயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்தா முருங்கைக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து முருங்கைக்காயில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. கத்திரிக்காயில் செய்யலாம், சவுச்சவில் செய்யலாம், சுரக்காயில் செய்யலாம். நீ நமக்கு என்ன காய் பிடிச்சிருக்கோ அந்த காயில் இந்த குழம்பு வைக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அந்த முருங்கைக்காவை சேர்த்தாச்சுங்க. சேர்த்து அடுப்பை வந்து ஒரு ஹையில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து சிம்மில் வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. நம்ம மூடி போட்டு மூடிக்கலாங்க குழம்ப. இப்போ அடுப்பை வந்து நான் சிம்மில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வெந்துருச்சுங்க. கொஞ்சோண்டு புளி கொஞ்சம் ஊற்றணுங்க. புளி கொஞ்சம் ஊற்றினா தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து முருங்கைக்காய் பொரிச்ச குழம்புக்கு வந்து புளி ஊற்றியே ஆகணுங்க. பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லி தழையை தூவிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை சாதத்துக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் தோசைக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் நல்லா அது மேலே ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கங்க. கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் மட்டும் இல்லாமல் எல்லா காயும் போட்டுமே இந்த குழம்பு செய்யலாம். இது முருங்கைக்காய் பொரிச்ச குழம்புங்க.